எல்லோருக்கும் வணக்கம். இறைவனை வணங்கி நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு இதிகாசமும் மனித வாழ்வும் இரண்டாவது பகுதி. சென்ற பகுதியில் இறை பக்தி பற்றி பார்த்தோம். இப்போது பணிவு பற்றி பார்ப்போம். முதலில் ராமன் தனது தாய் தந்தையரிடமும் மக்களிடமும் மட்டும் அல்லாது உடன் பிறந்தோர் தன்னை விட சிறியவர்களாக இருந்தாலும் அவர்கள் கோபம் கொண்டு பேசிய நிலையில் அவர்களின் கோபம் நியாயமானதல்ல. காரணம், கைகேயின் வரம் தன்னை துன்புறுத்திய போதும், லக்ஷ்மணன் சற்று வெகுண்டு எழுந்த போதும் எதிர்த்த போதும், ஏன் பரதன் கோபப்பட்ட போதும் ராமன் பொறுமையாக காரணத்தை விளக்கி தாய் தந்தையின் கூற்றையே சிரமேற்கொண்டு எல்லோரையும் சமாதானம் செய்தார். சீதையை வற்புறுத்தி காட்டுக்கு அழைக்கவில்லை. உனது விருப்பம் என்று கூறி அமைதி காத்தார். அவர் விளக்கமாக எடுத்து கூறி மற்றவர் சாந்தமடையச் செய்தார். ஏன் எதிரில் நின்ற ராட்சசன் எதிர்கொண்டு ஆக்ரோஷமாக கர்ஜித்த போதும், சுயவரத்தின் போதும், வில்லை உடைத்த போதும், மற்ற நாட்டு மன்னர்கள் மற்றும் ரிஷிகள் சிவனின் வில்லை உடைத்தது சரியா என்று எதிர்த்த போது அவர்களுக்கு இது நடக்க வேண்டும் என்பது விதி, அதனால் இது நடந்தது என்று மீண்டும் மீண்டும் ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுத்து தான் அமைதியடைந்து அமைதியாக பேசியதோடு மற்றவர்களும் சாந்தமடைய செய்தார். இதேபோல் மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை போர் சூழலுக்கு காரணம் கிருஷ்ணன்தான் என்று பழி ஏற்பட்ட போதும் கிருஷ்ணன் பாண்டவர், திரௌபதி மற்றும் குந்தி போன்றோரை சமாதானம் செய்து எப்படி சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர்களுக்கு காரணங்களை விளக்கி பேசி புதிய கருத்துக்களை புரிய வைத்தார். மற்றும் திரௌபதியின் பல இக்கட்டான சமயங்களுக்கு ஏன் ஐவரை மணந்து துன்புற வேண்டும், உலகம் என்ன சொல்லும் என்று வினவிய போதும், நீ சாதாரண பெண்ணல்ல, நெருப்பில் இருந்து அவதரித்தவள், உன் மேனி அவ்வப்போது புதுப்பித்து உன்னை உன் அறிவை செம்மை செய்யும், இவை நமக்கு ஆக வேண்டிய கட்டாயம், எனவே நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று எடுத்து கூறினார். குந்தி கர்ணனின் நிலையை எண்ணி வருந்தி வருத்தமுற்ற போதும் கிருஷ்ணன் பக்குவமாக எடுத்து கூறி உண்மை நிலை இதுதான், ஏற்றுக்கொள் என்று அறிவுறுத்துகிறார். ராமன் கிருஷ்ணன் இருவரும் ஒரு செயலை செய்வதற்கு முன் சம்பந்தப்பட்டவரை தனது பொறுமையான விளக்கங்களால் எடுத்து கூறி காரண காரியத்தை சொல்லி அமைதி கொள்ளச் செய்தனர். ஆனால் நாம் எங்கே பொறுமையோடு பதில் கூறுகிறோம்? குழந்தைகள் புரியாமல் எதையேனும் கேட்கும் போதும் பேசும்போதும் நாம் பொறுமையாக பதில் கூறவோ அச்செயலில் உள்ள நன்மை தீமைகளை ஒரு முறைக்கு இருமுறை எடுத்து கூறவோ புரிய வைக்கவோ முயலுகிறோமா என்றால் இல்லை.
என்பதுதான் நமது பதில். அதேபோல் பெற்றோரை மற்றும் முதியோர்களிடம் பேசும்போது சூழ்நிலையை எடுத்து கூறி இதுதான் செய்ய வேண்டும், செய்ய போகிறோம் என்று உணர்த்துவதில்லை. வயதானால் அமைதியாக இருக்கணும், இப்படி தொண தொணன்னு பேசக்கூடாது, எல்லாம் எனக்கு தெரியும், நான் என்ன சொல்கிறேனோ அதைப்படி கேட்டு நடங்க அப்படின்னு சொல்லி நாம் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல் வார்த்தைகளை பாய்ச்சுகிறோம் அல்லவா? அதுவே கணவன் மனைவி என்றால் கேட்கவே வேண்டாம். இருவரும் பொறுமையாக பேசவோ கேட்கவோ தயாரில்லை. இதில் உதாரணம் வேறு. கணவன் மனைவி இருவரும் கத்திரிக்கோல் போன்றவர்கள். யாரேனும் இடையில் வந்தால் வெட்டி விடுவார்கள். இருவரும் வெட்டி கொள்வது போல் எப்போதும் இருப்பார்கள் என்று. இது சரியான உதாரணமா? ஏன் இருவரும் சமாதானமான முறையில் பேசி புரிந்து விளக்கி செயல்களை நடத்தக்கூடாதா? ராமன் கிருஷ்ணன் இருவரும் கவுன்சிலர்ஸ் என்ற பட்டத்திற்கு சரியானவர்கள். தன்னுடன் இருப்பவர்களை கவுன்சிலிங் செய்து செய்து சொர்க்கத்திற்கு இறைவனின் பாதத்தை அடைய வழிவகுத்தனர். அதற்கு அவர்களின் பணிவே காரணம். நாமும் நமது வாழ்க்கை சூழலை சுற்றியுள்ளவர்களிடம் பணிவாக அன்பாக நடந்து வாழ்வில் வெற்றி அடைவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.